ஏ மோனிகா, என்னது இது?
ஏ பிரபு, இங்க பாரு, நாங்க pizza, burger, kulfi, ice cream, கேக்குன்னு எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஹாய், உடனே நான் எல்லாத்தையும் சாப்பிட போறேனே.
ஏய் பிரபு, ரொம்ப அவசரப்படாத. அங்க பாரு, அதை விளையாட்டு வந்த பிறகுதான் இதெல்லாம் சாப்பிடணும்.
ஏய், அது என்னது? வெறும் பலூனு, அதுல என்ன கேம் விளையாடுறது இருக்கு?
அண்ணே, இது வெறும் பலூன் இல்ல, இது ஒரு கேம். அதுல நம்ம உடைக்கிற பலூன்ல என்ன வருதோ அதை தான் நம்ம சாப்பிடணும்.
சரி, அப்படி பலூன் உடைக்கலன்னா என்ன கிடைக்கும்?
ஒரு அடி கிடைக்கும்.
இவ்வளவுதானே? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இப்ப பாரு, முதல்ல அந்த பீஸா பலூனை உடைச்சி நான் பீஸாவை சாப்பிட போறேன். ஐயோ, மிஸ் ஆயிடுச்சே.
ஏய், நீ பீட்சாவை மிஸ் பண்ணிட்ட. உனக்கு பீட்சாலாம் கிடையாது, உததான். இந்தா வாங்கிக்கோ.
ஏ மோனிகா பொண்ணே, என்னை போட்டு இப்படி அடிக்கிற? இரு இரு, என் டைம் வரும்.
இப்போ ஏன் டர்ன். நான் பாரு, அந்த குல்ஃபி பலூன் அடிச்சு குல்ஃபி சாப்பிட போறேன்.
வாவ், ஏய் மோனிகா, அந்த குல்ஃபி பலூன் அடிச்சிட்டீங்க, சூப்பர்.
தள்ளு. ம்ம், வாவ், செம்ம டேஸ்டான குல்ஃபி. இந்த குல்ஃபி சாப்பிட்டதுல நல்லா குளு குளுன்னு இருக்கு.
இப்போ ஏன் டர்ன். இப்ப பாரு, அந்த பீஸா பலூன் அடிச்சு நான் இப்ப பீஸா சாப்பிட போறேன். மிஸ் ஆயிடுச்சு.
சரளா, இப்ப நீ பீஸா சாப்பிட போறது இல்ல, என் அடியதான் சாப்பிட போற. இந்தா வாங்கிக்கோ. இப்போ என்னோட டர்ன். நான் பாரு, இந்த வாட்டி பீஸா பலூனை உடைச்சு பீஸாவை சாப்பிட போறேன்.
ஏய் பிரபு, நீ பீஸா பலூன் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் பலூன் உடைச்சிட்ட. உனக்கு பீஸா கிடையாது.
என்ன கிண்டலா பண்றீங்க? இந்தா வாங்கிக்குங்க.
இப்போ என்னோட டர்ன். இந்த வாட்டி பாருங்க, நான் கண்டிப்பா பீட்சா சாப்பிட போறேன்.
அட கடவுளே, என்ன மோனிகா, உனக்கு சிக்கன் விழுந்திருக்கு.
இப்போ பாருங்க, நான் இந்த டேஸ்டியான சிக்கன் சாப்பிட போறேன். ஐயோ காப்பாத்துங்க, இந்த சிக்கன் என் தலையில மாட்டிச்சு. ஆ ஆ
ஏய் மோனிகா, எல்லாரும் சிக்கனை சாப்பிடுவாங்க, நீ என்ன தலையில மாட்டின்னு ஆடிட்டு இருக்க?
ஐயோ, எனக்கு மயக்கமா வருது.
பிரபு சீக்கிரமா, மோனிகா மயங்கி வந்துட்டா, அவளை ஹாஸ்பிடல் கூட்டு போனோம். ஏய் பிரபு சீக்கிரமா நட பிரபு, அவளை சீக்கிரமா ஹாஸ்பிடல் கூட்டு போனோம். என்ன நீ இப்படி ஆம நட நடந்துட்டு வர?
ஏய், வந்துட்டு தானே இருக்கேன், இரு. ஏ சரளா, அங்க பாரு, அம்மா வராங்க.
பிரபு, சரளா, அது யாரு? சிக்கன் தலையை போட்டு மூடி எங்க கொண்டு போறீங்க? யார் அது?
அம்மா, இது மோனிகாமா. மோனிகா தலையில சிக்கன் மாட்டிக்கிச்சு. அவளை சீக்கிரம் டாக்டர் கிட்ட கொண்டு போகணும், இல்லைன்னா அவளுக்கு ஆபத்து.
ஏய், சிக்கன் மாட்டிக்கிச்சுன்னா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க வேண்டியது தானே? அதுக்கே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறீங்க, சரியா போயிடும்ல.
மோனிகா தலையில சிக்கன் நல்லா மாட்டிக்கிச்சு, அதை எங்களால எடுக்கவே முடியல. இது டாக்டரால மட்டும் தான் எடுக்க முடியும்.
அம்மா, சிக்கனை எங்களால எடுக்க தானே முடியல, ஆனா எங்களால சிக்கனை சாப்பிட முடியும்ல. அப்ப மோனிகா சரியாயிடுவா இல்ல?
அட பிரபு, வாழ்க்கையிலே இப்பதான்டா நீ உருப்படியான ஐடியா கொடுத்துருக்கிற. சீக்கிரம் சாப்பிடுங்க.
ஆ, ஏ சிக்கன்.